எனக்கு கன்ஃபார்மா தெரியும் நீங்க இங்க வருவீங்கன்னு.
நானும் அப்பவே நினைச்சேன் கண்டிப்பா நீயா தான் இருப்பேன்னு.
நீங்க இந்த அளவுக்கு அழகா இருக்கும் போது யாரு தான் உங்களை பார்த்து பைத்தியமாகாம இருப்பாங்க? உன்னை அடையறதுக்கான ஆசையில என் ஃபீலிங்ஸை கட்டுப்படுத்த முடியல.
விடு விடு சொல்றல, கிட்ட வராதன்னு சொல்லிட்டேன்.
இன்னைக்கு நான் என்னோட எல்லா ஆசையும் நிறைவேற்ற போறேன்.
நீ இவ்ளோ மோசமான ஆளுன்னு எனக்கு அன்னைக்கே தெரிஞ்சு போச்சு. ஆனா இவ்ளோ கீழ்த்தரமா நடந்திருப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கவே இல்ல. இந்த விஷயம் மட்டும் ஜெய்க்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, அவன் உன் உயிரை எடுத்துருவான் தெரிஞ்சுக்கோ. இப்ப நான் சொல்றது கேளு, அந்த வீடியோஸ் போட்டோஸ் எல்லாத்தையும் டெலீட் பண்ணு.
அதெல்லாம் முடியவே முடியாது.
நீ கண்டிப்பா டெலீட் பண்ணியே ஆகணும். குடு போன குடுறா. நல்ல வேளை நீ இங்க வந்துட்ட. உன்னோட ஃப்ரெண்டு ரொம்ப மோசமான ஆளா இருக்கான். ஏதேதோ சொல்லி என்ன பிளாக்மெயில் பண்றான்.
எதுக்குடா அவளை தள்ளிவிட்ட?
சாரி,
என்னடா சாரின்னு சொல்லிட்டு இருக்க? அவளுக்கு மட்டும் இப்ப அடிபட்டிருந்தா என்ன பண்றது?
அவ ஒத்துக்கவே இல்லப்பா. கோவம் வந்துச்சு, அதான்.
அவ எப்படிடா ஒத்துக்காம போவா? நான் அவளை சம்மதிக்க வைக்கிறேன். முதல்ல அவகிட்ட சாரி கேளு.
சாரி.
நீ என்ன பேசிட்டு இருக்க ஜெய்? அவன் என்கிட்ட தப்பு தப்பா நடந்துக்க பார்த்தான். என்னோட வீடியோஸ் போட்டோஸ் எல்லாமே அவன்கிட்ட இருக்கு. தினம் தினம் என்ன பிளாக்மெயில் பண்ணிட்டு இருந்தான்.
பிளாக்மெயில் பண்ணது அவன் இல்ல, நான் தான் உன்னை பிளாக்மெயில் பண்ணிட்டு இருந்தேன். உன்னோட கவர்ச்சியான அந்த வீடியோலாம் இருக்குல்ல, அந்த மாதிரியான போட்டோஸ் எல்லாத்தையும் நான் தான் ரெடி பண்ணேன்.
என்னது, நீ என்ன சொல்லிட்டு இருக்க இப்போ?
ஆக்சுவலி அது என்னன்னா, நான் ரொம்ப சரியா தான் சொல்றேன். இந்த ஐடியா கொடுத்ததே வினித்து தான். ரொம்ப ரொம்ப கம்மியான டைம்ல எப்படி பணக்காரன் ஆகுறதுன்னு ஒரு சூப்பரான ஐடியா கொடுத்தான். அதுக்காக தான் நான் உன்னை பயன்படுத்திக்கிட்டேன். ஆனா இந்த விஷயத்த உன்கிட்ட டைரக்டா கேட்கறதுக்கு எனக்கு தைரியமே வரல. அப்பதான் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, உன்னை பிளாக்மெயில் பண்ணலாம். நான் சொல்றது கேளு, ரொம்ப ஷார்ட் டைம்லயே நாம மிகப்பெரிய பணக்காரனா மாறிடலாம். சொல்றது கேளு, நீ கொஞ்சம் கோஆபரேட் பண்ணாலே போதும். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நான் சொல்றது கேளு. எதுவுமே
எவ்வளவு கேவலமான விஷயம் தெரியுமா இதெல்லாம்? வெறும் பணத்துக்காக இவ்வளவு கேவலமா நடந்துக்கிற. இப்படி எல்லாம் நடக்கும் நான் கனவுல கூட நினைக்கல. நான் போறேன் ஜெய்.
என்ன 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 எங்க ஓடுற? எங்கேயும் போக முடியாது.
என்ன போக விடு, என்ன போக விடு, என்ன போக விடுறா, என்ன போக விடு ப்ளீஸ்.
ஜெய், ஜெய், நீ என்ன பண்ற? ஜெய்,
உன்னோட நோவை எஸ்ஸா மாத்த போறேன். அதுக்கான ஒரே வழி இதுதான். நீ ரொம்பலாம் ஸ்ட்ரகிள் பண்ணிக்காத, உன் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாத. இந்த இன்ஜெக்ஷனை போட்டதுக்கு அப்புறம் நீ எல்லாத்தையுமே சுத்தமா மறந்து போயிடுவ.
என்ன போக விடு, என்ன போக விடு.
பாத்தியா, 20 நிமிஷத்துக்கு 20,000 ரூபாய் கொடுத்துட்டு போயிருக்கான். போகும்போது என்ன சொல்லிட்டு போனா தெரியுமா? அவன்கிட்ட இந்த மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்களாம். அவங்க எல்லாம் ஒரு ராத்திரிக்கு 1,00,000 ரூபாய் கொடுப்பாங்களாம்.
அத்தை, அத்தை,
என்னடியாச்சு, ஏன் இப்படி கத்திட்டு வர?
அத்தை, அந்த வினித்தும் என்னோட புருஷனும் சேர்ந்து எனக்கு மயக்கம் தெளிஞ்சு நான் பார்த்ததுக்கு அப்புறமா நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன் அத்தை. அத்தை, நீங்க அவர்கிட்ட பேசி புரிய வைங்க ப்ளீஸ். இவர் வினித் கொடுக்கிற பணத்துக்கு ஆசைப்பட்டு என்னைய.
நீ தாண்டி விஷயத்த சரியா புரிஞ்சுக்கணும். உட்கார்ந்த இடத்துல சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. என்னடி பெரிய இவ மாதிரி நடிக்கிற? உன் புருஷனுக்கு பிரச்சனை இல்ல, எனக்கும் பிரச்சனை இல்ல, அப்புறம் உனக்கு மட்டும் என்னடி வலிக்குது?
அத்தை, நீங்களுமா?
ஆமாண்டி, நானும் தான். எனக்கு எல்லாமே தெரியும். இங்க பாரு, நான் சொல்றதை இப்ப நீ கேட்கல, உன்னை தொலைச்சிருவன் தொலைச்சி. இப்போ நீ நடிச்ச மாதிரி இந்த வீட்டுல நடிக்கவே கூடாது, சரியா?
ச்சே! ஒரு பொம்பளையா இருந்துட்டு இப்படி கீழ்த்தரமா பேசிட்டு இருக்கீங்க நீங்க. நான் இந்த மாதிரி கேவலமான காரியத்தை செய்ய மாட்டேன். யார் சொன்னாலும் நான் பண்ண மாட்டேன்.
ஒத்துக்க மாட்டாளாம்ல? அப்போ ஓகே, உன்னோட வீடியோஸ் போட்டோஸ் எல்லாம் ஆன்லைன்ல நான் போட்டுறேன். அதுக்கெல்லாம் பொறுப்பு நீ தாண்டி.
ஏன் எல்லாரும் சேர்ந்து ஏன் என்னோட விஷயத்துல மட்டும் இப்படி பண்றீங்க? அட, பணம் சம்பாதிக்கணும்னு ஒரே விஷயத்துக்காக நீங்க உங்க மான மரியாதை எல்லாத்தையும் இழந்துட்டீங்க. இப்போ உங்களுக்கு பணம் தானே வேணும், பணத்தை நான் கொண்டு வந்து இப்ப தரேன். வீட்டை பெருக்கி துணி துவச்சி பாத்திரம் தேய்ச்சி நான் எல்லா வேலையும் பண்றேன். ஆனா ப்ளீஸ் என்னை வச்சு இந்த மாதிரி கீழ்த்தரமான வேலையை மட்டும் செய்ய சொல்லாதீங்க.
அடச்சி, இந்த நடிப்பு நாடகத்தெல்லாம் நீ ஏன் கிட்ட காட்டாத. முதல்ல உன் அப்பனை பத்தி யோசிச்சு பாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தானே ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, யோசிச்சு பாரு. அந்த மனுஷன் இந்த வீடியோவை பார்த்தானா அச்சோ, அடுத்த நிமிஷமே அந்த ஆளு மண்டையை போட்டுருவான்.
உங்க விருப்பப்படி நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க. ஆனா நான் இப்படி ஒரு கேவலமான காரியத்தை செய்ய மாட்டேன்.
ரித்து, ரித்து,
என்னாச்சுப்பா?
நீ என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க? என் மான மரியாதையெல்லாம் நாசம் பண்ணிட்டல்ல.
அப்பா, இது உண்மை இல்லை, நான் சொல்றது கேளுங்க ப்ளீஸ்.
நீ எதுவும் பேசாத, நான் கேட்க தயாரா இல்ல. நீ என்கிட்ட பேசவே வேண்டாம்.
உங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஜாக்கிரதைப்பா. முதல்ல நீங்க தண்ணி குடிங்கப்பா.
உன் கையால ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்க மாட்டேன்.
அப்பா, அப்பா,
என்னை பொறுத்த வரைக்கும் நீ செத்து போயிட்ட.
அப்பா, என்னாச்சு? அப்பா, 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 அப்பா.
என்னப்பாச்சு? எதுக்கு காலையிலே போன் பண்ணி என்ன வர சொன்னீங்க? எல்லாம் சரியாதானே இருக்கு?
எதுவுமே சரியா இல்ல. கணக்கு பார்க்காம நாங்க பணத்தை வாரி இறைச்சிருக்கோம். உங்க பொண்ணை எங்க வீட்டுக்கு மருமகளை ஆக்கணும். ஆனா அவ சரியான சூனியக்காரியா இருக்கா.
என்ன சொல்றீங்க?
அத்தை, நீங்க என்னத்த சொல்றீங்க? அப்பாவை எதுக்கு சும்மா தொந்தரவு பண்றீங்க?
அப்படியா? உன் அப்பனை நினைச்சு ரொம்ப தான் வருத்தப்படுற. நாங்க படிச்சு படிச்சு சொல்லி எங்க பேச்ச கேட்க மாட்டேங்கிற. இப்ப அனுபவி. டேய் காட்டுடா, அவர் பொண்ணு செஞ்சதை காட்டு.
இல்ல வேணாங்க, ப்ளீஸ் நான் சொன்னா கேளுங்க, ப்ளீஸ் வேணாங்க, வேணாம் ப்ளீஸ் நான் சொன்னா கேளுங்க ப்ளீஸ். அத்தை, ஜெய்கிட்ட சொல்லி கொஞ்சம் புரிய வைங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அதை செய்ய தயாரா இருக்கேன்.
ஜெய் விட்டுடு, அவ செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டால. சரி நீ வா, உன்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு.
என்னாச்சுமா? உன்னோட மாமியார் ஏன் அப்படி சொல்றாங்க? மாப்பிள்ளை வேற காலையில எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு. நீ நல்லா தானம்மா இருக்க?
அப்பா ஒன்னும் இல்ல, எல்லாமே ஓகே தான். வீட்ல கொஞ்சம் சண்டை வந்துருச்சு, அவ்வளவுதான்ப்பா.
இத பாருமா, எதுவா இருந்தாலும் மூடி மறைக்காம என்கிட்ட சொல்லுமா.
அப்பா ஒன்னும் நடக்கலப்பா.
நீ சொல்ல மாட்டல்ல? சரி, நான் மாப்பிள்ளை கிட்டே கேட்டுக்கிறேன்.
அப்பா அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கல. அது நான் என் புருஷன் கூட கொஞ்சம் சண்டை போட்டேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்ல. நீங்க இப்படி வாங்க சொல்றேன். நான் இப்ப நல்லாதான்ப்பா இருக்கேன், நீங்க தேவையில்லாம டென்ஷன் ஆகாதீங்க. இங்க பாருங்கப்பா, நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன். இனிமே இந்த வீட்ல இருந்து உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. உங்க பொண்ணு மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்லப்பா?
இத பாருமா,
அப்பா நீங்க உட்காருங்க, நான் உங்களுக்கு போய் டீ எடுத்துட்டு வரேன் ப்ளீஸ்.